ஒரு கப் பச்சரிசி இருந்தால் நல்ல வெள்ளையான சாஃப்டான குழிப்பணியாரம் காலை மாலை டிஃபனுக்கு இது போல் செய்து கொடுங்க. சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி 200 கிராம் அளவுக்கு இருக்கும். நீங்கள் ரேஷன் பச்சரிசி, கடை பச்சரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கடை பச்சரிசி தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இதை ஒரு 3லேருந்து ஒரு 4 தடவை அலசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை கரெக்டாக ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன் மூடி போட்டு. இப்போ ஒரு 4 மணி நேரம் கழித்து பார்க்குறேன். அரிசி நல்லாவே சூப்பராக ஊறி வந்திருக்குதுங்க. இப்போ இந்த அரிசியை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் மிக்சி ஜாரில் அரைக்கிறேன். நிறையா இருந்தால் கிரைண்டரில் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் அரிசி முழுவதும் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரிசி எடுத்த கப்புலேயே தேங்காய் வந்து அந்த கருப்பு பகுதியை எடுத்துட்டு வெள்ளையாக இருக்கிற பகுதி மட்டும் துருவி எடுத்துக்கோங்க. அது ஒரு 1/4 கப்பு அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அரிசி எடுத்த கப்புலேயே 1/4 கப்பு அளவுக்கு சாதம் சேர்த்துக்கிறேன். வடித்த சாதம் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா நெய்ஸாக இருக்கணும். கொஞ்சம் கூட திரு திருன்னு இருக்கக்கூடாது. நல்லா நெய்ஸாக இருக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். நம்ம நைட்டு செய்கிறதா இருந்தால் காலையில் அரைச்சி வச்சிடணும். காலையில் செய்கிறதா இருந்தால் நைட்டு அரைச்சி வச்சிடணும். நான் நைட்டு தான் அரைச்சி வச்சுருக்கேன் காலையில் செய்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு 8 மணி நேரம் கழித்து பார்க்குறேன். மாவு நல்லாவே புளிச்சு வந்திருக்குது. இதுதாங்க ஆப்ப மாவு. இதில் நீங்கள் ஆப்பம் செஞ்சாலும் ரொம்ப சூப்பராகவே வரும். இன்றைக்கி நம்ம பணியாரம் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடாவும் சேர்த்து கொடுத்துக்கிறேன். ஆப்ப சோடா சேர்த்தா நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துனா போதுங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மாவுடைய பதம் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ குழிப்பணியாரம் செய்கிறதுக்கு அந்த பணியார சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய்க்கு பதில் நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ மாவு சேர்த்துக்கிறேங்க. ஒரு முக்கால் குழி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு இந்த பணியாரம் பொங்கி வரும், அதனால் முக்கால் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக சேர்க்கக்கூடாது. இது போல் மாவு சேர்த்துட்டு நல்லா வேகட்டும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இதிலே நீங்கள் வெல்லம் சேர்த்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இனிப்பு பணியாரமாக வந்துடும். அதாவது வெள்ளத்தூள் இருந்தால், வெல்லம் தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை எது வேணாலும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் செய்யலாம். இனிப்பு பணியாரமாக கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், ஒரு பக்கெட்டு வெந்தோன்னே மறுபக்கெட்டு திருப்பி கொடுத்துக்கிறேன். இது போல் மறுபக்கெட்டு திருப்பி கொடுத்து இந்த பக்கட்டும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பக்கட்டும் நல்லா மாற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேங்க. ரொம்ப சூப்பரான வெள்ளை குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் எல்லாத்தையும் செய்து எடுத்துக்கோங்க.
இந்த குழிப்பணியாரத்துக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி எது இருந்தாலும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி கார சட்னி தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு பணியாரம் எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணாதவர்கள் ஃபாலோ கொடுத்துருங்க. இப்போ கார சட்னியில் நான் தொட்டு சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே போல் செய்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.